வணக்கம் நண்பர்களே, ஜெயகௌரி ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நண்பர்களே, இன்றைய பதிவு சுக்கிர பகவானை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த சுக்கிர பகவான் அவர்களின் தன்மை என்ன, அவர் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்ன, அவர் கொடுக்கக்கூடிய துரதிர்ஷ்டம் என்ன, மொத்தத்தில் அவர்களின் செயல்பாடுகள் என்ன என்பதை பற்றி பார்ப்பது மட்டுமல்லாமல் இந்த சுக்கிர பகவானின் சாரம்சம் எப்படி என்று கேட்டீர்கள் என்னால், மகாலட்சுமி அருளிய கிரகம்தான் சுக்கிரன், சுக்கிர பகவான். அதாவது மகாலட்சுமியின் தன்மைகள் உள்வாங்கி மகாலட்சுமி கொடுக்கக்கூடிய பலாபலன்களை கொடுப்பவர்தான் இந்த சுக்கிர பகவான். இவரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் ஜெயகௌரி ஜோதிடாலயம் வழங்கும் இந்த பதிவை நீங்கள் கேட்க விரும்பினீர்கள் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள் அன்பர்களே. மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் என்பதை கேட்டுக்கொண்டு வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். அன்பர்களே, இந்த சுக்கிர பகவான் மகாலட்சுமியின் அனுகிரகம் பெற்ற கிரகம் என்று நான் சொன்னேன். அப்படி மகாலட்சுமியின் அனுகிரகம் பெற்ற கிரகம் அவரின் தன்மையை உள்வாங்கி அவர் கொடுக்கக்கூடிய பலாபலன்களை அத்துணையும் கொடுக்குவர் தான் இந்த சுக்கிர பகவான். உங்களுக்கு புரிந்திருக்கும், மகாலட்சுமி என்றாலே அதிர்ஷ்டம், பணம், பொருள், ஆபரணம் இவைகளை அளிப்பவர் மகாலட்சுமி, உங்களுக்கு தெரியும். அப்போ அவரின் அருள் வாங்கி நமக்கு பலனை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் என்றால் அப்போ அவரும் அந்த பலன்களை அவர் போலத்தானே தருவார் என்பது உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஆம், உண்மைதான். அது மகாலட்சுமியின் அனுகிரகத்தை உள்வாங்கி அவரின் பலாபலன்களை கொடுப்பவர் தான் இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் மனித குலத்திற்கு என்னென்ன பலன்களை தருவார் என்று கேட்டீர்களே ஆனால், சுக்கிர பகவான் ஒருவருக்கு லக்னத்திலோ அல்லது லக்னாதிபதியோடையோ தொடர்பில் இருந்தார் என்றீர்களானால் நல்ல அழகாக இருப்பார்கள், நல்ல கலராக இருப்பார்கள், அவரின் முகம் கலையாக இருக்கும். இதை பார்த்தீர்களே என்றாலே தெரியும் அவர் சுக்கிரனின் அனுகிரகம் பெற்றவர் என்று. அந்த அளவிற்கு நல்ல சராசரியான உயரம், நல்ல கலர், நல்ல அழகு. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் உடல் உறுப்புகள் அத்துணையும் அவ்வளவு அழகாக இருக்கும். அதுதான் சுக்கிர பகவானின் தன்மைகள். மகாலட்சுமி என்று நாம் சொல்கிறோம் அல்லவா, அந்த மகாலட்சுமியின் அன்னையின் அழகு, உருவத்தின் தன்மைகள் அத்தனையும் இருக்கும் இந்த சுக்கிர பகவான் லக்னத்தில் இருப்பவர்களுக்கு. இதில் சனி பகவான் பார்வையோ சனி பகவானுடைய தொடர்போ இருந்தால் இதில் மாற்றம் ஏற்படும். இன்னும் சொல்ல போனால் மற்ற கிரகங்கள் தொடர்பு படும் பொழுது அதற்கேற்றவாறு அதில் மாற்றம் இருக்கும். அதேபோல் அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஆடம்பரம். சுக்கிர பகவான் ஒருவருக்கு பலன் அளிப்பார் என்றால் ஆடம்பரமாக இருப்பார், நல்ல மகிழ்ச்சியாக இருப்பார். ஆடம்பரம் என்றால் உங்களுக்கு தெரியும் அல்லவா, நல்ல புத்தாடை, நல்ல ஆபரணங்கள், நறுமணப் பொருள்கள் இவையெல்லாம் பயன்படுத்துவார். நறுமணப் பொருள்கள், வாசனை திரவியம் இவைகள் அத்தனையும் இந்த சுக்கிரனின் அனுகிரகம் பெற்றவர்கள் பயன்படுத்துவார்கள். அதேபோல் வசதி வாய்ப்புகள், செல்வத்துடன் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏழ்மையாகவே இருந்தாலும் அவர் இறப்பதற்குள் செல்வ நிலையை கொடுத்து விடுவார் சுக்கிர பகவான்.
அதேபோல் பெண்களுடைய அனுகூலமும் ஆதரவும் அவருக்கு இன்றியமையாதல் இருக்கும். பெண்கள் தானாகவே வந்து அவருக்கு உதவுவார்கள், ஆதரவு தெரிவிப்பார்கள், பழகுவார்கள். அப்பேற்பட்ட ஓர் மகத்துவம் வாய்ந்த கிரகம்தான் சுக்கிர பகவான். அதாவது லக்னத்திலோ அல்லது லக்னாதிபதியோடையோ தொடர்பு இருக்க வேண்டும். சுக்கிரனின் தொடர்பு அவர்களுக்கு எல்லாம் இந்த பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதேபோல் வீடு, வண்டி, வாகனம் இவைகள் அத்தனையும் மிகவும் அழகாகவும் ஆடம்பரமாகவும் இருக்கும். பைக் வைத்திருக்கிறவர்கள் அழகாக ஆடம்பரமாக இருக்கக்கூடிய பைக் வைத்திருப்பவர்கள் பார்த்தீர்கள் என்றால் சுக்கிரனுடைய அனுகிரகம் உள்ளவர்கள் தான் அப்படி வைத்திருக்க முடியும். அதேபோல் வீடு பளிங்குகள் போல் ஆடம்பரமாக அழகாக இருக்கிறது என்றால் சுக்கிரன் அங்கே தொடர்பு உள்ளார். சுக்கிரனுடைய அனுகிரகம் உள்ளவர்கள் மட்டும்தான் இப்படிப்பட்ட வீட்டில் வாழ முடியும், கட்ட முடியும். அவைகளை தரக்கூடியவரும் இந்த சுக்கிர பகவான் தான். அதேபோல் வண்டி, வாகனம், வீடு இது மட்டுமல்ல, இரக்க குணம், கருணை மனம் இவைகளையும் தருவார் சுக்கிர பகவான். தன்னிடத்தில் வந்து கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்ல மாட்டார். கொடுக்கக்கூடியவர், இலகிய மனம் உள்ளவர், கருணை உள்ளம் கொண்டவர் இந்த சுக்கிர பகவானுடைய தன்மைகள். அதேபோல் கௌரவத்திற்கு ஆசைப்படுபவர். சிலர்களெல்லாம் பார்த்திருப்பீர்கள், சொத்தே அழிந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய கௌரவத்தை மட்டும் விட்டுத்தர மாட்டேன் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட நிலை கொண்டவர்தான் இந்த சுக்கிர பகவான். அதாவது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். கௌரவத்திற்கு முக்கியத்துவம் தருவார்கள். கௌரவமாக வாழ ஆசைப்படுவார்கள், வாழ்வார்கள். சுக்கிரனுடைய அனுகிரகம் உள்ளவர்கள். இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். சுக்கிரனுடைய தன்மைகள், மகாலட்சுமியினுடைய அனுகிரகம், அவருடைய குணாதிசயங்கள், தன்மைகள் எவ்வாறு உள்ளதோ அதை பிரதிபலிக்கின்ற வேலையைத்தான் சுக்கிர பகவான் செய்கிறார். அதனால்தான் மகாலட்சுமி அருளிய சுக்கிர பகவான்.
என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எனவே சுக்கிர பகவான் ஒவ்வொரு பாவகத்திலும் இருந்தால் என்னென்ன பலன் என்பது அது தனி. இப்பொழுது பொதுவாக லக்னத்திலோ லக்னாதிபதியோடையோ சுக்கிர பகவான் இருந்தால் எது போன்ற பலன்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அதற்கேற்றவாறு நீங்கள் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். அதாவது ஒருவருக்கு லக்னாதிபதியோடையோ லக்னத்தோடையோ சுக்கிரன் இருக்கிறார் என்றால், அவர் ஏழ்மையில் இருக்கிறார் என்றால் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு அந்த சுக்கிர திசை வரும் பொழுது சுக்கிர பகவான் உங்களை கோபுரத்தில் கொண்டு நிறுத்தி விடுவார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எவர் ஒருவருக்கு சுக்கிர பகவானின் அனுகிரகம் உள்ளதோ அவர்கள் நான் சொன்ன அத்துணை பலன்களையும் அனுபவிப்பார். ஆடம்பரம், வசதி வாய்ப்புகள், கௌரவம், செல்வாக்கான வாழ்க்கை, வண்டி, வாகனம், வீடு, பெண்களின் ஆதரவு, அழகான மனைவி, கருணை உள்ளம், கொடை மனப்பான்மை, இவைகள் அத்தனையும் அவர்களுக்கு சுக்கிர பகவான் அருள்வார் மகாலட்சுமியின் அருளால். எனவே சுக்கிர பகவானின் அருள் வேண்டும் என்றால் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். மகாலட்சுமி வழிபாடு செய்தீர்கள் என்றால் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பதை கொடுப்பார். அப்போ மகாலட்சுமிக்கு பிடித்தது என்ன? மகாலட்சுமிக்கு இனிப்பு பிடிக்கும். உங்களால் முடிந்த இனிப்பு பலகாரம் அல்லது பொங்கல் அல்லது மொச்சுக்கொட்டை இப்படி நெய்வேத்தியம் செய்து மகாலட்சுமி வணங்கி வந்தால் உங்களுக்கு சுக்கிர பகவானின் அனுகிரகம் உண்டு, கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கும். அன்பர்களே, இத்தனை அம்சங்களும் பொருந்திய சுக்கிர பகவானை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.